Hi friends, welcome to Sri Rengas Kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் வெண்டைக்காய் புளி மண்டி ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இது சாதம், வெரைட்டி ரைஸ், தோசை எல்லாத்துக்குமே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது பண்ணுறதுக்கு ஒரு கடாயில் மூணு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் நல்லா சூடாகட்டும். இப்போ ஒரு டேபிள் ஸ்பூன் கடுகு. கடுகு நல்லா பொரிஞ்சதும் ஒரு டேபிள் ஸ்பூன் உளுந்து, அரை டேபிள் ஸ்பூன் சீரகம் சேர்த்து விட்டுக்கலாம். உளுந்து நல்லா செவந்து சீரகமும் வறுபட்டு வாசம் வரணும் நமக்கு. இப்போ ஒரு பெரிய வெங்காயத்தை பொடியாக நறுக்கி சேர்த்து விட்டுக்கலாம். கூடவே கொஞ்சம் கருவேப்பிலையும் சேர்த்து விட்டுட்டு வெங்காயத்தை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இது கூட மூணு பல் பூண்டு சேர்த்து விட்டுக்கலாம். வெங்காயம் பூண்டு இந்த அளவு வதங்கினோன்னா இது கூட ஒரு மீடியம் சைஸ் தக்காளியை கட் பண்ணி சேர்த்து விட்டுக்கோங்க. இப்போ தக்காளியும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்து விட்டுட்டு வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்து விட்டுட்டு கால் டேபிள் ஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள் சேர்த்து விட்டுக்கலாம். இப்போ வெண்டைக்காயை நான் நல்லா தொடச்சிட்டு இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்து விட்டுக்கிறேன். இப்போ இதையும் ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இது கூட ஒரு அரை டம்ளர் தண்ணி சேர்த்து விட்டுக்கோங்க. காய் நல்லா வெந்து வரணும், அது வரை இது இருக்கட்டும். இப்போ இதில் கால் கப் அளவு வேக வச்ச வேர்க்கடலை இதில் சேர்த்து விட்டுக்கலாம். இப்போ இதையும் ஒரு தடவை கலந்து விட்டுட்டு இந்த ஒரு அஞ்சு நிமிஷம் வைங்க. காய் நல்லா வெந்து வரட்டும். இப்போ பாருங்கள், அஞ்சு நிமிஷம் போல் ஆயிருக்கு. இதில் நெல்லிக்காய் சைஸ் புளியை கரைச்சி இதில் சேர்த்து விட்டுக்கலாம். இதையும் ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ இதை மூடி வச்சிடலாம். புளியோட பச்சை வாசனை போய் நல்லா வதங்கி வரணும், அது வரை இது இருக்கட்டும். இப்போ பாருங்கள், புளியோட பச்சை வாசனை போய் நம்மளோட வெண்டைக்காய் புளி மண்டி ரெடியாக இருக்குது. இப்போ இதை ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். நீங்களும் இதே மாதிரி வெண்டைக்காய் புளி மண்டியை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் ஐக்கான ஆல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.